ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து நிறைய நாள் ஆச்சு போல. சரி வாங்க, இன்னைக்கு ஒரு ஷார்ட் ஸ்டோரி பார்க்கலாம். உங்களுக்கு டாங்கி தெரியுமா? டாங்கி கழுதை. அதை பத்தி இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் பையனும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கழுதைய வளர்த்துட்டு வந்தாங்க. அப்பாவும் பையனும் அந்த கழுதையும் அப்படியே ஒரு சந்து வழியா போயிட்டு இருக்குமா. ஒருத்தர் பார்த்துட்டு சொன்னாரு, அட இங்க கழுதை சும்மா தானே இருக்கு, நீ ரெண்டுல ஒருத்தர் வந்து இந்த கழுதை மேல ஏறுங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொன்னானே. அப்பா யோசிச்சாங்க, ஏன் நம்ம பையன் கஷ்டப்படணும் சொல்லிட்டு அப்பா அந்த பையனை கழுதைய மேல கொண்டு போயிட்டு இருந்தாங்க. உடனே ஒருத்தர் பார்த்து திட்டினாரு, ஏன் உங்க பையனுக்கு அறிவு இல்லையா, நீங்க இவ்வளவு வயசான கழுதை ஏன் நடக்கிறீங்க, உங்க பையன் நடக்கட்டு, நீங்க ஏறி போங்கன்னு. உடனே என்னாச்சு தெரியுமா, அந்த பையன் இறங்கி தான் அப்பா ஏறி திட்டு அவன் நடந்து வந்தான். உடனே இன்னொருத்தர் போய் திட்டுறாரு, ஏன் உங்களுக்கு பையனை கஷ்டப்படுத்துறீங்க, நீங்க யாரி ரெண்டு பேருமே சேர்ந்து போங்கன்னு. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து போனோடனே ஒரு கூட்ட மக்கள் வந்து இவரை பார்த்து மோசமா திட்டுறாரு, உங்களுக்கு அறிவு இல்லையா, அந்த வாயில்லா ஜீவனை ஏன் கஷ்டப்படுத்துறீங்கன்னு. உடனே அப்பாவும் பையனும் ஏன் நம்ம இதை ஏன் கஷ்டப்படுத்தணும், சரி நான் இதை தூக்கிட்டு போலான்னு தூக்கிட்டு போனாரு. உடனே என்னாச்சுன்னா அந்த கழுதைய சந்தோஷமா இருந்து, நம்ம இனி யாரும் இல்லாத வேலை செய்யண்டாமா, எல்லாம் தூக்கிட்டு போவாங்கன்னு அப்படி நினைக்கல. உடனே எல்லாம் ஒரு பல கூட்ட ஜனங்கள் வந்து இவரை பார்த்து முட்டாளா, இவனுக்கு கழுதை இருந்துட்டு கழுதையை தூக்கிட்டு போறான்னு சொல்லி திட்டின உடனே அந்த கழுதைக்கு என்னாச்சுன்னா பயம் வந்துடுச்சு. ஓடி அந்த கழுதை போயிடுச்சு. உடனே அப்பாவும் பையனும் அப்படியே அந்த கழுதை பின்னாடியே போயிட்டே இருந்தா, கழுதை போவாத போவாதேன்னு. ஆனா கழுதை போயிடுச்சு. இதே மாதிரிதான் குட்டிஸ், உங்க வாழ்க்கையில நீங்க மத்தவங்க பேச்ச கேட்டுட்டே இருந்தீங்கன்னா இதே மாதிரிதான் பிரச்சனைகள் தான் உங்க வாழ்க்கையிலே வரும். நீங்க மத்தவங்க பேச்ச கேட்க வேண்டாம், மத்தவங்க சொல்றதுக்கு நீங்க ஆலோசனையும் கொடுக்க வேண்டாம். உங்க அம்மா அப்பா பேச்சு, டீச்சர்ஸ் பேச்சு, முதியோர்கள் பேச்சு, இது போக சபா சொல்ல பைபிள் வச்சுன்னு கேட்டுட்டு நீங்க இருந்தா உங்க லைஃப் எல்லாம் ஹாப்பியா இருக்கும், பிரச்சனைகளும் இருக்காது. பேரண்ட்ஸை கீழ்ப்படிங்க, உங்களோட மூத்தவங்களுக்கு கீழ்ப்படிங்க, இயேசப்பாக்கும் கீழ்ப்படிங்க, லைஃப் சூப்பரா இருக்கும். பாய், ஒரு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.